மழை மழை வரவேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வரவேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்களிடம் செய்தியாளர் ஒருவர் இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்பது பிரதமருக்கும் பொருந்துமா, அவரும் ஒரு மூத்த தலைவராகத்தான் அரசியல் வாழ்க்கையை தொடர்ந்தார் என்ற கேள்விக்கு திரு அண்ணாமலை அவர்களின் பதில், ஆனால் பிரதமரின் விருப்பமே இளைஞர்கள் எல்லா இடத்திற்கும் வர வேண்டும், இப்போதான் வர்றாங்க. இத்தனை காலமாக ஐம்பத்தி மூன்று வயசில் ராகுல் காந்தி இளைஞர்னு சொல்கிற அளவுக்கு மோசமாக போச்சு. ஸ்டாலின் ஐயா இளைஞர் அணி தலைவர் எத்தனை வருஷம் வரைக்கும்? உதயநிதி ஸ்டாலின் அண்ணா வயசு என்ன? ஐம்பது. இளைஞர் அணி தலைவரா? எங்கள் கட்சியில் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு நாள் இருந்தால் இளைஞர் அணி தலைவராக விட மாட்டோம். பிஜேபியில் thirty fifth year one day extra out, வேறு பதவிக்கு போகணும். இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அதை மூன்று வருஷமாக கடைபிடிக்கிறோம். அதனால் இவங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். ஐம்பத்தி மூன்று வயசு ஐம்பத்தி நான்கு வயசு வச்சுட்டு டிஷர்ட் போட்டுட்டு இளைஞன், ஐம்பது வயசில் திமுக இளைஞர் அணி தலைவர், எழுபத்தி மூன்று வயசு இருக்கிறவர் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை, அறுபத்தி அஞ்சு வயசு வரை இளைஞரணி தலைவர். அவங்க இதை சொல்ல வேண்டாம். பிரதமருக்கு தெரியும், இன்னைக்கு இளைஞர்கள் வந்தால்தான் படிப்படியாக பஞ்சாயத்து தலைவராக, எம்எல்ஏவாக, எம்பியாக பல பொறுப்புகளுக்கு வர முடியும். இன்னைக்கு பிரதமர் விரும்புகிறாங்க இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டிய நேரம். இங்கே இருக்கிறவங்க எல்லாம் அடைச்சிட்டு அடைச்சி வச்சுட்டு எந்த இளைஞருக்கும் வாய்ப்பு கொடுக்கலை. பிரதமர் கொடுப்பது ஒரு உதாரணம் தான். பிரதமர் இல்லாமல் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காரு. எந்த கட்சியிலாவது முப்பத்தி ஏழு வயசில் ஒருவருக்கு மாநில பொறுப்பு தர முடியும், பிரதமர் கொடுத்திருக்காரு என்று பேசியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.